Hi views, welcome to Dada Aseel care. நான் உங்கள் தாதாபாய். அது என்னுடைய லைஃப் ஸ்டோரி வந்து நான் எப்படி இந்த சேவல் கோழியில் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்போ என்னுடைய சரி ஓகே நம்மளுடைய சொந்த கதை சோக கதையெல்லாம் சொல்லலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதில் நிறையா ட்விஸ்ட் இருக்கும், சேசிங் இருக்கும், சீட்டிங்கு, சேட்டிங்கு, ஃபைட்டிங்கு எல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து சொன்னோம்னாக்கா நமக்கே நம்ம ஆப்படிச்ச மாதிரி ஆகிடும். <laughs> அதனால் அதெல்லாம் கட் பண்ணி தான் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். சரி நம்ம ஜஸ்ட் இந்த கோழி விஷயத்தை மட்டும் சொல்லுவோம் அப்படின்ட்டு. இப்போ அந்த வீடியோ நிறைய பேர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஆர்வமாக பார்த்துருக்கிறீங்க, ஏன்னா ரியல் ஸ்டோரி எப்படி இருக்கும்ட்டு. அதே மாதிரி இது வந்து மூணாவது. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நம்ம அந்த முக்கியமான மெயின் களத்தில் ஜதை வச்சு சண்டை ஒன்றுன்ற நேரத்தில் நம்ம இருந்தோம். அதே மாதிரி நமக்கு தகுந்த மாதிரி ஒருத்தர் மாட்டிக்கிட்டாப்புல, பெரிய சோகாலி கிடையாது அவர் ஒரு மீடியமாக அவரும் நார்மலாக கோழி வளர்க்குறவர் தான். அவர் நமக்கும் அவருக்கும் நமக்கு பழக்கம் தான். பழக்கத்தில் இருக்கும்போதே அவருக்கு நமக்கு வந்து ஜதி ஆகி போச்சு. அவரே வந்து நம்மள்ட்ட கிடைச்சா வச்சுக்கலாம் மாட்டோம். ஏன்னா அவர்கிட்ட இருந்த சேவல் வந்து நல்ல கதறி ஆக்கத்தில் டபுள் பாடியில் நல்ல போன் கெப்பாசிட்டியில் சூப்பரான சேவல், ரொம்ப நல்ல சேவல், எனக்கே பிடிக்கும் அந்த சேவல். கொடுத்தா நானே வாங்கியிருப்பான். அந்த மாதிரி ஒரு சேவல் தான் வந்து நம்ம மேலே வந்து ஜதை வைக்கலாம்னு சொல்லிட்டு சரி ஓகே ஜதை வைக்கும்போது தனியாக போய் வைக்க முடியாது. ஒரு கொஞ்சம் நம்ம அந்த செட்டில் பெரிய செட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களோட முன்னாடி நம்ம மெயினான அவர் எட்டு வருவாங்க சேவல், நம்மளும் எட்டு போவோம். ரெண்டு பேருமே தண்ணியை போட்டு கீழே விட்டுருவாங்க. கீழே விட்டோடனே கொஞ்ச நேரம் கழிச்சு அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரெக்கையை தட்டும், சீக்கிரம். அந்த மாதிரி மூவ்மெண்ட்லாம் இருந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அப்போல்லாம் வந்து சேவல் வந்து சைஸே பார்ப்பாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த சேவல் வந்து கரெக்டான அந்த சைஸில் உயரத்தில் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சைஸ் பார்ப்போம். அப்போ அந்த சைஸ் பார்த்த ஒரு சேவலை இதுக்கு இதுக்கும் பார்க்கும்போது என்னன்னா நம்ம சேவல் வந்து கொஞ்சம் உயரமாகவும் அவங்க சேவல் வந்து கொஞ்சம் கம்மியாகவும் அவங்க சேவல் கெப்பாசிட்டி அதிகமாகவும் நம்ம சேவல் கொஞ்சம் கெப்பாசிட்டி கம்மியாகவும் இருக்குது. இப்போ பார்க்கும்போது சரி ரெண்டும் ஓகே நார்மலாக தான் இருக்குது, நார்மலாக தானே விட போறீங்க, பெரிய சண்டைலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி ஓகே எப்படியோ நமக்கு ஜதை வச்சு அந்த காலத்தில் சண்டை விடணும், அஞ்சு அடிக்கிறோம் தோக்குறோம் அதெல்லாம் கிடையாது, சண்டை விடணும் அப்படின்ற ஒரு வெறியோட ஜதை வச்சாச்சுங்க. ஜதை வச்சாச்சு, லோடு பண்ணணும். இப்போ முறையாக லோடு பண்ணணும். நம்ம டோர்மெண்ட் லோடு பண்ணதெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. களத்தில் போது லோக்கல் ஆளுங்கெல்லாம் இருப்பாங்க, அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினப்பு. இப்போ அதுக்கு தேவையான சில பல டெக்னிக்கான நமக்கு வந்து அந்த ஒரு வேலையை வாங்குறது உணவுகள்லாம் நமக்கு வந்து தெரியும், இருந்தாலும் ஓரளவுக்கு தான் தெரியும். அப்போ நான் சேவல் வந்து தினமும் வந்து ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போவோம். ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே தான் நம்ம ஓட்டுறது, வேலை வாங்குறது, நீச்சல் போடுறது, அது நீச்சல் முடிச்சுட்டு அது கூட நம்மளையும் குளிச்சுட்டு வந்துப்போம். இப்போ அந்த இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ட்விஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஒருத்தன் மேலே இருக்கிற ஹெல்ப் பண்ணுறான்றதுக்கோசரம் நம்ம முத முத இந்த கடத்தில் திடீர் சண்டை விட்டோம் இல்லையா, அந்த வயசானவர் வந்து அங்கே இருக்கிறாப்புல ஆற்றுல வந்து அவர் குளிக்கிறதுக்கு வந்திருக்கிறார். ஏன்னா அவர் வீட்டுக்கும் ஆற்றுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 4 நிமிஷம் தான் நடக்கிற தூரம். ஆனால் நம்ம வீட்டுக்கும் ஆற்றுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே இருக்கும் சைக்கிள் ரன்னிங். அப்போ அவர் அங்கே இருக்கிறாப்புல. அவர் பார்த்துட்டு என்னப்பா சேவல் ஜதா வச்சிருக்கிற போல இருக்குன்னாரு. என்னடா இவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தெரியும் தெரியும்ப்பா போனாங்க சொல்லியிருந்தாங்க, பரவாயில்ல எந்த சேவல் தானே அப்படின்னா தானே அப்படின்னா காட்டினா அவர்கிட்ட. அவர் பார்த்துட்டு இப்படி பார்த்தாரு, இப்படி பார்த்தாரு, இப்படி பார்த்தாரு, இப்படி இப்படி ஆட்டி பார்த்தாரு, சேவல் என்னென்ன பார்த்தாருன்னு வச்சுங்களேன். வந்துட்டேன் சரி ஓகே நல்லா இருக்குது சரியா லோட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பார்த்தாரு. நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன நோட் பண்ணார். அப்போ அவர் அங்கே அப்படியே ஆற்றுல அடி குளிக்கிறாரு, அப்படி என்ன பார்க்குறாரு. நான் என்ன பண்ணுறேன், சேவலை ஓட்டுறேன், தள்ளுறேன், எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பண்ணுறேன், முட்டி டெம்பர் பண்ணுறேன், கழுத்து டெம்பர் பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பண்ணுறேன். அவர் அப்படியே பார்த்துட்டே இருக்கிறார். ஏன்னா எடுத்தவொடனே சொல்லிக் கொடுக்குறாரு, உனக்கு தெரியுமா தெரியாதா, தெரிஞ்ச ஒருத்தவனை போய் நம்ம தெரிஞ்ச மாதிரி பெரிய பில்டப் மாதிரி போய் சொல்லி கொடுத்து நம்ம இன்சல்ட் ஆகக்கூடாதுன்ட்டு அவருடைய பார்க்குறாரு. நான் பண்ணுற விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் நோட் பண்ணிட்டு கடைசியாக முடிஞ்சு சேவலை நிற்க வச்சிருக்கும் போது அவர் வந்து நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாரு. எப்படி அவர் வந்து அவர் கூட நம்ம சேவல் சண்டை போட்டோம், அவர் சேவல் தோத்துருச்சு, நம்ம ஜெயிச்சுட்டு சேவல் இட்டுன்னு வந்துட்டோம். அவருக்கு எந்த ஒரு மனசு கஷ்டம் வருத்தம் எதுவுமே கிடையாது. அவர் சந்தோஷமாக வந்து ஒரு கூட இருக்கிற ஒரு ஆளுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு, நீ வந்து நல்லா தான் பண்ணுற, கரெக்டாக இருக்குது, இருந்தாலும் நீ கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணு, கொஞ்சம் அப்படி பண்ணு, கொஞ்சம் அதெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டெக்னிக்கலான சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லிக் கொடுக்குறாரு. அப்போ நினச்சிட்டோம், பரவாயில்ல, நம்ம யாரையும் போய் தேடி போக வேண்டாம், நம்மளும் யாரும் தேடி வர வேண்டாம், நம்ம போகிற இடத்துல ஒரு மீட்டிங்கில் அந்த இடத்துல வந்து எல்லாமே நமக்கு ட்ரெயின் அப் ஆகுது. ஓகே, அவர் ஒரே ஒரு நாள் சொல்லி கொடுத்துட்டு அவர் போயிட்டாரு. சரி, இப்போ தீனிலாம் என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது அவர் நம்ம கேட்டோம், ஆனால் இந்த மாதிரிலாம் என்ன பண்ணலாம், இந்த மாதிரிப்பா, இது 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 இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னாங்க. ஓகே, கூட கொடுக்குறது கம்மியாக கொடுக்குறது அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நீ வந்து இருக்கு இப்போ தான் ஆரம்பத்தில் வந்திருக்கிற, ஓரளவுக்கு நீ ஆல்மோஸ்ட் வரும்போதே நீ ஸ்டெடியாக தான் வந்திருக்கிற, நீ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக ஆனாக்கா உனக்கு எல்லாமே புரிய வந்துடும் அப்படின்றார். சரி, ஓகே. அப்போ அவர் நமக்கு வந்து நமக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பழக்கமாயிட்டார். ஏன்னா போகும்போது அவர் வீட்டு பக்கமாக தான் போவோம் வருவோம். எப்பயா இருந்தாக்கா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அவர் என்னப்பா நல்லா இருக்கிறியா, சேவல் நல்லா இருக்கா, ஓகே, அப்படியே போயிட்டோமா. அப்போ டெய்லி சேவல் போகுது, லோட் பண்ணுறோம். இப்போ தான் வந்து சேவல் வந்து வாரத்துக்கு 2 நாள் நீச்சல், 3 நாள் வேலை, அந்த கதையே கிடையாது. அந்த டொபாக்கர் கதையெல்லாம் நம்ம கிட்ட கிடையாது. டெய்லி சேவல் வேலை வாங்குவோம், டெய்லி வேலை வாங்கி முடிச்சதுக்கப்புறம் நீச்சல் போடுவோம், டெய்லி முட்டை ஊற்றுவோம், டெய்லி எல்லாம் பண்ணுவோம். அதனால தான் சேவலுங்கெல்லாம் வந்து பழைய சேவலுப்பா, பழைய சேவலாம் இப்படி தான்ப்பா இருக்கும், பழைய சேவலாம் இப்படி தான்ப்பா சண்டை போடுறாங்க. அதெல்லாம் வந்து உடல் உழைப்பு அந்த அளவுக்கு பண்ணுவோம். டெய்லி 21 நாளுனாக்கா 2 நாளைக்கு எக்ஸ்ட்ராவே அதை எடுத்து அதை எல்லாமே ரெடி பண்ணி சேவலை இரும்பு மாதிரி ஆக்கி கொண்டு போவோம் களத்துக்கு. அப்போ தான் அங்கே போய் நின்று அடிக்குதோ இல்லையோ எதிரி அடிக்கிறத வாங்கி தாங்கிக்கிட்டு முடிஞ்சால் ரிப்பீட் அடிக்கும். அது அந்த அந்த கெப்பாசிட்டிலாம் வந்து அந்த சேவல்களுக்கு தாங்கக்கூடிய உடல் உறுதி இருந்தது. நம்ம பண்ணுற வேலையும் அதுக்கு தாங்கக்கூடிய சக்தி இருந்தது. நம்மளும் பண்ணோம், சந்தோஷம் அதிகமாக இருந்தது. இப்போ அந்த மாதிரி இல்லை, நிறையா நம்ம பார்க்கறதுனால அந்த மாதிரி இல்லை. ஏதோ போகிறாங்க, டமால் டிமால்ன்றாங்க, டமால் டிமால்ன்றாங்க, கேன்றாங்க, எஸ்கேப் ஆயிடுறாங்க, ஓடிடுறாங்க, அதோட சரியா போச்சு சண்டை. அப்போது சேவல் வளர்க்கும் போது நம்மளுடைய மனசார உழைப்பு இருந்தால் மட்டுமே நம்ம முன்னுக்கு வர ஒரு ஷோக்காரி நம்ம ஒரு ஸ்டாண்டர்டாக போய். எனக்கெல்லாம் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து நிறையா நண்பர்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க. எவ்வளோ பேர் என்னை ஃபாலோ பண்ணுறவங்க, என்னுடைய பேச்சு கேட்குறவங்க, என்னை பற்றி தெரிஞ்சுக்கிறவங்க, நான் செய்கிற சில விஷயங்களை குறிப்பாக அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற நிறைய பேர் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னாக்கா, நான் அந்த அளவுக்கு சேவல் கோழிங்களுக்கு பின்னாடி உழைச்சேன். இப்போ சப்போஸ் சேவல் கோழிக்கு பின்னாடி போகாமல் ஒழுங்கான முறையில் கரெக்டாக பெற்றவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போய் நல்லபடியாக படிச்சேன்னு வச்சுக்கலாம், தெரியல, மேபி நான் இன்னைக்கு இந்த இடத்துல நின்று இருக்க மாட்டேன், நீங்களாம் என்ன பார்த்துருக்க மாட்டீங்க, வேறு லெவலில் போயிருந்திருப்போம். இப்போ வேறு லெவலில் தான் இருக்கிறோம். இருந்தாலும் ஒரு உதாரணம். அப்போது நம்ம சேவலை வந்து லோட் ஆகிட்டு இருக்குது.
6 நாள் வேலை வாங்கிட்டு வாரத்தில் ஒரு நாள் வந்து தண்ணி, அதாவது 21 நாள் தயார் பண்ணும்போது 3 தண்ணி, 3 வாட்டி வந்து சொட்டு தண்ணி ஊற்றுவாங்க. 3 வாட்டி, 2 வாட்டி நார்மலாக ஊற்றுவாங்க, ஒரு வாட்டி கடுக்கா தண்ணி ஊற்றுவாங்க. அந்த மாதிரி ஊற்றும் போது அப்படியே போயிட்டு இருக்கிறோம். போயிட்டு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுறோம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு ரெண்டாவது நாள் ரெஸ்ட் விட்டுருவோம். ஓகே, உடம்புல இருக்கிற சேவலை ரெஸ்ட் விட்டுருவோம். தீனி மட்டும் கொடுப்போம். சாயங்காலம் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா சேவலை கொண்டு போய் லைட்டாக தண்ணியெலாம் போட்டுட்டு ஒரு இந்த பில்லு கொஞ்சம் மண் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற இடம் அந்த மாதிரி இடத்துல வந்து விட்டுருவோம். விட்டோம்னாக்கா அப்போ தான் அந்த சேவல் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே போயிட்டு நல்லா ரெக்கெல்லாம் அடிச்சு சீச்சி மேய்ஞ்சி மண்ணெல்லாம் வாரி மேலே போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு மண்குள்ளெல்லாம் குளிச்சுட்டு வரும்போது தான் சேவல் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். அப்போ நாளடைவில் டெய்லி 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 சேவல் நம்ம இந்த மாதிரி பண்ண பண்ண என்ன ஆகுதுன்னா சேவல் இருக்க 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 வந்து ஸ்டிஃப்னஸும் டெம்பரும் அப்படி கம்பீரமும் அப்படி கூட்டிகிட்டே வருது. நல்லா இருக்கு பார்க்கும்போது, அழகாக செட் ஆகி அழகாக இருக்குது. எந்த மாத்திரம் கிடையாது, எந்த மருந்து கிடையாது, எந்த ஊசியும் கிடையாது, அப்படியே வருது. அப்போது ஒரு வாரம் முடிஞ்சிச்சு, அப்போ ரெண்டாவது வாரமும் முடிஞ்சிச்சு. இப்போ மூணாவது வாரத்துக்கு வந்து நம்ம சேவல் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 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 பெரிய ஹெட்டெல்லாம் இருக்காங்களே அவங்கள்ட்ட கொண்டு போய் காட்டுறோம். அண்ணா பாருங்கண்ணே அப்படின்ட்டு. அவங்க வந்து பார்த்துட்டு அப்படி பார்க்குறாங்க, வெயிட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு. ஐயோ, இப்போ நம்ம என்ன பண்ண முடியும், என்னென்ன பண்ணலாம், திருச்செல்ல விடு, 2 நாள் 3 நாள் விடுவேன் சரியாயிடும்ட்டாங்க. சரி ஓகே, அப்படியே எட்டுன்னு வந்துட்டோம். மறுபடியும் வந்து வேலையெல்லாம் வாங்கி கொஞ்சம் அப்போவே வந்து அது வெயிட்டு கொஞ்சம் மெயின்டைன் ஆகிறதுக்கு அதுக்கு தகுந்த தீனி நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறோம். கொடுத்து அப்படியே திருச்செல்ல வர்றோம். அப்படியே வருது. கரெக்டாக வந்து ஒரு 21 நாள் நெருக்க போகுது. கரெக்டாக 18வது நாள் இருக்குன்னு வச்சுக்கலாம். 18வது நாள் நம்ம வந்து லாஸ்ட்டாக சுடு தண்ணி ஊற்றுறோம். சுடு தண்ணி ஊற்றி சேவலை வந்து ஃப்ரீனஸ் பண்ணி வெளியில் விட்டாச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாரு. மறுநாள் 19 19 ஃப்ரீ, 20 20 ஃப்ரீ. அவருக்கு எந்த வேலையும் கிடையாது, எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நம்ம கொடுக்குற தீனி மட்டும் கொடுப்போம், நாஸ்டா கொடுப்போம், ரொட்டி கொடுப்போம், எல்லாமே கொடுத்து ஃப்ரீயாக விட்டுருவோம். அது மட்டும் மேய வேண்டியதுதான். சப்போஸ் நேரம் இல்லை, ஃப்ரீயாக விட்றது இடம் இல்லைனாக்கா என்ன பண்ணுவோம், சாயங்காலமாக ஒரு 3:30 4 மணி போல் சேவலை எடுத்துக்கிட்டு லைட்டாக தண்ணி போட்டு கொண்டு போய் திருச்சியில் விட்டுருவோம். அவராக மேய்ஞ்சி தெரிஞ்சிட்டு என்ன பண்ணுவார், எல்லாம் அவருடைய வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த இருட்டும் பார்த்தீங்களா, இருட்டும் போது அவராக கிட்ட வந்துடுவார். கிட்ட வந்து பக்கத்தில் நின்றுப்பார், வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி. ஓகே, எடுத்துகிட்டு போய், அதாவது வெளிக்காற்று நைட்டில் எப்போவுமே நம்ம சேவல் தயார் சேவல் வந்து வெளிக்காற்று சேவலில் படாத அளவுக்கு ஒரு வித விதப்பாக கத விதப்பாகவே இருக்கு. ஏன்னா பனி சாரல் அதெல்லாம் இருக்கும்போது சீக்காயிடும். அப்போ ஒரு ஒரு விஷயமும் நம்ம வந்து நோட்டமாக நுணுக்கமாக அப்படி பார்ப்போம், நோட் பண்ணுவோம். அப்போ சேவல் வந்து போட்டு துணி எண்ணெய் சுற்றிட்டு அழகாக போட்டுருவோம். போட்டுட்டு அப்புறம் 2 நாள் ரெஸ்ட்டு. 21 நாள் ஆயிடுச்சுங்க. அதாவது 21 நாள் 19வது நைட்டு ஆயிடுச்சு, 20வது நைட்டு ஆயிடுச்சு. 20வது நைட்டு 21வது நாள் பகல் காலையில் வந்து களத்துக்கு சண்டை. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், சாயங்காலம் எப்போவுமே இந்த போவோம் இல்லையா, நம்ம யங் இருக்கிற இடத்துக்கு அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம காட்டுவோம். ஆனால் இந்த சேவல் நைனா, இந்த சேவல் நான் பாருங்க அப்படின்ட்டு. நமக்கு ஷோக்காளிக்கு ஷோக்காளி பெரிய ஷோக்காளிலாம் பார்த்துட்டு அப்படி பார்த்தாங்க. ஒருத்தர் பார்த்துட்டு நல்லா தான் லோட் பண்ணிக்கிறேன். இன்னொருத்தர் பார்த்துட்டு பரவாயில்ல அப்படின்ட்டாரு. அதில் ஒருத்தர் மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசானவர், ரொம்ப வயசானவர். அவர் தான் எல்லாத்துக்குமே தலை, பெரிய தலை. அவரு நம்ம சேவலை பார்த்துட்டு, அவர் தொடக்கூட இல்லை, அப்படி பார்த்துட்டு அந்த அந்த மூமெண்ட்டை அது பார்த்தோன்னே நீ பந்தயம் அடிச்சுட்டு போடான்ட்டாரு. என்னது பந்தயம் அடிச்சுட்டு போடான்ட்டாரா? ஆஹா ரைட்டு, சந்தோஷம். ஏன்னா அவருடைய வாக்கு கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கும், அருள் வாக்கு, தெய்வ வாக்கு மாதிரி. பந்தயம் அடிச்சுட்டு போடான்ட்டாரு. சரி ஓகே சந்தோஷம், தூக்கியாச்சு. சேவல் மறுநாள் காலையில் 21ஆவது நாள் காலையில் வந்து சண்டைக்கு போகிறோங்க. காலையிலே போகிறோம், நைட்லாம் தூக்கம் கிடையாது. காலையிலே போகிறோம். எடுத்துகிட்டு போய் சேவல் அழகாக களத்தில் கொண்டு போய் அப்படியே அங்கே விட்டாச்சு. விட்ட உடனே அழகாக நிற்குது, பார்க்குது சேவல் நிற்காமே பார்த்துட்டு அப்படியே நிற்குது. ஒருத்தர் ஒருத்தெல்லாம் வராங்க, ஒருத்தர் ஒருத்தெல்லாம் வராங்க. ஆப்போசிட்டும் வராரு. அவரும் வந்து பழுத்து இருக்கிறதுனால என்னப்பா எப்படி இருக்கு, நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவரும் சேவலாம் பார்த்துட்டு அவர் சேவலையும் பார்த்துட்டு போகிறாங்க. ரெண்டுமே நல்லா இருக்கு, அவர் சேவல் நல்லா இருக்கு, நம்ம சேவல் நல்லா இருக்குது. அப்படியே பார்த்துட்டு போயிட்டோமா. அப்படியே ஒருத்தர் ஒருத்தெல்லாம் வராங்க, ஒருத்தர் ஒருத்தெல்லாம் வராங்க. களத்தில் முக்கியமான காலம் அதான் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் பெரிய களத்தில் சண்டை வரும். எல்லாரும் வராங்க, பந்தயம் கட்டுறாங்க, பந்தயம் சேர்க்குறாங்களா, பந்தயம் சேர்த்துட்டாங்க. மத்தியஸ்தர் வந்து களத்துல எடுனா எடுக்கணும், விடுனா விடணும், பந்தயம்னா பந்தயம், பேச்சே கிடையாது. மீறி பேசினாங்கன்னா பேச்சு வேற மாதிரி ஆயிடும். அதனால யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா மத்தியஸ்தர் வந்து அங்கே அப்போதைக்கு அந்த ஏரியா சர்க்கிளுக்கு அவங்க தான் நாட்டாமைன்றாங்க இல்லையா, பஞ்சாயத்துலாம் பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு மத்தியஸ்தர் தான் ஒரு சோக்காளி. ரொம்ப தங்கமான மனுஷன் அவர். நல்லா மீசெல்லாம் வெட்டிட்டு பயங்கரமா இருப்பாரு. இப்போதைக்கு உயிரோட இல்லை அவரு. அவர் கூட இன்னொருத்தர் மத்தியஸ்தர். ஏன்னா ஆப்போசிட்டுக்கு ஒருத்தர் மத்தியஸ்தர் இருப்பாரு, நமக்கு ஒருத்தர் மத்தியஸ்தர் இருப்பாரு. ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க ஜாலியாக, என்னப்பா வாப்பா பாப்பா அப்படின்னு ஜாலியாக இருக்கும். ஓகே பேசிட்டு ஓகே. அப்போ பார்த்தீங்கன்னா வெண்ணெயெல்லாம் போடுவோம், வெண்ணெயை போடுவோம், எலுமிச்சம்பழத்தை சொருவோம், எங்கே முள்ளை சொருவோம், மூஞ்சிலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுவோம். நம்ம சேவலை கொண்டு போய் அங்கே நிறுத்துறோம், அவங்க சேவலை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அவங்களால ஒருத்தவங்க எலுமிச்சம்பழமும் துணி எடுத்து வந்து நம்ம சேவலை எல்லாம் ஃபுல்லாக துடைக்கிறாங்க, அங்கே இங்கெல்லாம் ஃபுல்லாக துடைக்கிறாங்க. நம்மளால ஒருத்தர் போயிட்டு அவங்களாம் துடைக்கிறாங்க. தொடச்சி க்ளீன் பண்ணிட்டு சேவலை கையில் எடுக்க பண்ணிட்டாங்க. எடுத்துட்டு அப்படியே நிற்கிறோம் ரெண்டு பேரும். எப்படி இந்த படத்தில் தனுஷ் எடுத்து நிற்கிற மாதிரி நிற்கிறோம். அவர் நிற்கிறாங்க, அவங்க டைம் பார்க்குறாங்க கரெக்டாக. அந்த செகண்ட் முள் வந்து வந்துச்சா, ஓகே விடுன்ட்டாங்க. அப்படியே விட்ட உடனே பறக்குது, சடா சடான் பறக்குது. அந்த ஷூட்டில் அப்படியே பறக்குது. ஆப்போசிட்டு நல்லா அடிக்குது, நல்லா அடிக்கிறார். டா டான்னு சவுண்டு பயங்கரமாக கேட்குது, அடிக்குது. நம்மளும் அடிக்கிறாரு, அவரும் அடிக்கிறாரு. ஆனால் அவர் தான் அது அடிக்கிற சேவல் வந்து நல்லா பவராக அடிக்குது. ஏன்னா அவரு கெப்பாசிட்டியான சேவல் அடிக்குது, பறக்குது, அப்படி பறக்குது. ஓரமாக போகுது, பிடிச்சி வைங்க பண்ணிட்டாங்க. பிடிச்சி வைக்கிறோம், எட்டு வந்து வைக்கிறோம் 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 வைக்கிறோம். அடி இருக்குதா, போயிட்டே இருக்குதா. ஒரு 6 நிமிஷம் ஆயிடுச்சு, 7 நிமிஷம் ஆயிடுச்சு. சேவலுங்க அப்படியே வந்து ஒன்றா கூடி அப்படி நடுக்காலத்து அப்படி பறக்குதுங்க. அப்போ நம்ம அதை அப்படி இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா கோழியை விட்டுட்டு ரன்னிங்லாம் போகிறாங்க. Sir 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 அப்போல்லாம் ரன்னிங்லாம் போக மாட்டோம். சேவலை விட்டுட்டு அப்படி எப்படி நிற்போம், எப்படி நிற்போம், அவ்வளோ சுத்து போடணுவாங்க. யாராச்சும் பார்க்குறவங்களுக்கு மறைக்கும் போது மட்டும்தான் சுத்து போடணுவாங்க. அப்போ அப்படி சுற்றுவோம். அப்படி சுற்றும் போது வந்து அழகாக அப்படி திருப்பி ரிட்டர்ன் வந்து அப்படி அப்படி போடுதா, அப்படி போடுதா, அப்படி போட்டுட்டே இருக்குங்க, பறந்துட்டே இருக்குதுங்க. அவர் சேவல் வந்து முள்ளு கொஞ்சம் கம்மி, ஆனால் கெப்பாசிட்டி அதிகம். நம்ம சேவல் வந்து முள்ளு கொஞ்சம் நல்லா குத்துற அளவுக்கு கொஞ்சம் கெப்பாசிட்டி கம்மி. அப்போ அவர் அடிக்கிறாரு, இவர் அடிக்கிறாரு. நம்மளால என்ன பண்றாரு, கொஞ்சம் அப்படியே சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படியே அந்த முளை எடுத்து அப்படி சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சார். சார்ஜ் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னாக்கா காதுக்கு பக்கத்தில் இங்கே இந்த இடத்துல வாங்கிடுச்சு. வாங்கினோடனே கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு அப்புறமா ஓடி வந்து நெருங்கிடுச்சு. நெருங்கினோடனே மறுபடியும் பறக்குது.
மறுபடியும் ஒரு வாய்ப்பு கேட்டோன்னே மறுபடியும் இங்கே போட்டு அவர் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் மேலே ஏற்றுறாரு, அப்புறம் கொஞ்சம் மேலே ஏற்றுறாரு, அப்புறம் இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி வாய்ப்பு கிடைக்கும் போது அப்படி எப்படி பறந்துட்டு வருது. தண்ணிக்கு போயிடுச்சு சேவல், தண்ணிக்கு போயிடுச்சு. இந்த அளவுக்கு அந்த காலத்தில் நம்ம சேவலை பறந்தது நமக்கு வந்து ரொம்ப பெருமை சந்தோஷம். இப்போ தண்ணிக்கு போயிடுச்சு. தண்ணிக்கு போயிட்டு ஏன்னா 20 நிமிஷம் களத்தில் இருக்கும், 20 நிமிஷம் வெளியில் இருக்கும், தண்ணிக்கு இருக்கும். இப்போ தண்ணிலாம் ஊட்டி கிரி சேக்கெல்லாம் போட்டு அப்படியே அழகாக குள்கண்டிலாம் போட்டு விட்டாச்சு. அப்போ வந்து நம்ம சேவல் மட்டும் தானே பாருங்க, வேறு சேவலாம் கிடையாது. அங்கே பக்கத்துல பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்களாம் இருக்கும், நிறைய கடைங்க இருக்கும். அந்த கடைக்கு அதுக்குன்னு தனியாக ஆளுங்களாம் வந்து போட்டு ஆடி வேடிக்கை பார்ப்பாங்க. போக்குவரத்துல ஏதாவது சொல்லுவாங்க, வெட்டி சண்டைலாம் வரும். ஏன்னா அவங்களுக்கு போடுறது இங்கே பார்க்குறது எதாவது விட்ட போகிறது போகிறது அதுதான் வேலை நமக்கு. நம்ம அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக இருக்கும். அப்படியே போயிட்டு அப்படியே வருது. 20 தண்ணிக்கு வந்துருச்சா எட்டு வரோம், விட்றோம். தண்ணிக்கு எடுத்துருவாங்கப்பா, சேவல் ரெடி பண்ணிங்கன்ட்டாங்க. எட்டுன்னு வந்தாச்சு, விடுங்க, பறக்க விடுங்க. பறக்குது, ரெண்டுமே பறக்குது, அப்படி பறக்குது, இது பறக்குது, இது பறக்குது, இது பறக்குது. நம்ம என்ன பண்ணுறாரு, முள் போடும்போது ஆப்போசிட்டுக்கு தாங்கலை. எனக்கு என்னதான் கால் அடிக்கிற சேவல் எப்படியாப்பட்ட சேவலாக இருந்தாலும் முள் அடிக்கிற சேவல்கிட்ட வந்து கால் அடிக்கிற சேவல் வந்து வேலைக்கு ஆகாது. கால் அடிக்கிற முள் அடிக்க ஆரம்பிச்சு வச்சுங்களேன், கத்தி குத்து மாதிரி. என்ன கத்தி குத்து மாதிரி குத்துனாக்கா உள்ள இருக்கிற மேட்டர்லாம் வெளியே வரும். வெளியே வந்துச்சுன்னா வச்சுங்க ஆட்டோமேட்டிக்காக சேவல் லூஸ் ஆகிடும். அப்போது நம்மளால் வந்து சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சா, சார்ஜ் பண்ண பண்ண என்ன ஆகுதுன்னா ஆப்போசிட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடுச்சு. கொஞ்சமாக கம்மியாகும் போதே தெரிஞ்சிச்சு நமக்கு. ஓகே, ஒருத்தர் சொன்னார் இல்லையா, அந்த ஒருத்தர் தெய்வ வாக்கு சொன்னார் இல்லையா, அவர் சொல்லிட்ட மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு பார்த்துட்டோம். அடி பறக்குது, அடி ரெண்டாவது தண்ணிக்கு அப்படி பறக்கும் போதே கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷம் ஆகும்போதே வந்து ஓரளவுக்கு முடிவு ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஒரு சேவல் வந்து சுத்தமாக அடி கம்மியாயிடுச்சு, தலை வந்து தொங்கிடுச்சு, அடி கொண்டு போகுது. அப்போ அவருடைய மூஞ்சி பார்க்குறேன், அவர் மூஞ்சி எப்படி சிரிச்சிட்டு இருந்தவர் ஐயோ அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ நமக்கு பேச வந்து பயங்கரமாக சந்தோஷமா இருக்குது, ஆஹா அப்படின்ட்டு இருக்கிற எல்லா பல்லுமே தெரியுது. அப்போ மத்தியஸ்வரம் இப்படி பார்க்குறாங்க, ஓகே நீ சேவல் பஞ்சு அடிச்சிட்டேன். நம்ம ஆளுங்களாம் வந்து சந்தோஷமா ஏ கம்முனு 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 கம்முன்றாங்க. அப்படி அப்போ ஓகே அப்படி பறந்துட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அப்படியே வந்துருச்சு. வந்துருச்சுன்னு ஜமீனுக்கு வர ஆரம்பிச்சிச்சு. ஜமீனுக்கு வந்தது அப்புறம் வந்து நின்றுட்டு மூக்கு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா, நின்றுட்டு மூக்கு வச்சா அப்படி பார்ப்பாங்க. படுத்துக்கிட்டு மூக்கு வச்சுன்னா உடனே ஓகே ஆயிடுவாங்க. ஆனால் நின்றுட்டு மூக்கு வைக்கும்போது கொஞ்சம் பார்ப்பாங்க. ஏன்னா வைக்கும் எடுக்கும் வைக்கும் எடுக்கும். அப்போ அப்படி ஒரு வாட்டி வச்சுது எடுத்தது, மறுவாட்டி வச்சுது எடுத்தது, மூணாவது வாட்டி நம்மளால் பிடிச்சி ஒரு பரப்பறந்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே உட்காந்தாரு, முட்டையை போட்டுக்கிட்டு மூக்கு வச்சுக்கிட்டு உட்காந்துட்டாரு. உட்காந்தோடனே மத்திய சார் பார்க்குறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் மூவ்மெண்ட் எதுவும் இருக்கான்ட்டு. ஓகே சேவல் பந்தயம்பா, சேவல் எடுத்துக்கிட்டாங்க. அவ்வளோதாங்க சேவல் பந்தயம். முத காலத்தில் நினச்ச மாதிரி கொண்டு போய் சண்டை விட்டு பந்தயம் அடித்து தூள் கிளப்பியாச்சு. அன்னைக்கு ஃபுல்லாக இல்லை, அதுக்கப்புறம் நம்ம பேச்சு தான் பரவாயில்ல, சின்ன பையனாக இருந்து சேவல் எடுத்து வந்து விட்டு அடிச்சுட்டான் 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 அடிச்சு ஏற்கனவே நம்ம கொடி கட்டி பறக்குன்னு வச்சுக்கோங்க. அது இல்லாமல் இப்போ இதை எடுத்து வந்து போட்டு அடிச்சுட்ட உடனே சும்மா பறக்குது, அனல் பறக்கிற மாதிரி நம்ம பேர் பொடி பட்டியா பறக்குது. அப்படியே தெரு சந்து பொந்தெல்லாம் அடிச்சுட்டான் அடிச்சுட்டான். அப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டோம். நிறைய பேர் வெளி ஆளுங்கெல்லாம் வந்து பார்க்கும்போதெல்லாம் என்னப்பா எப்படி இருக்கிற அப்படி நம்ம அப்படி கெத்தா அப்படி போக வேண்டியது. அப்போ கொஞ்சம் ஜிம்முக்கெல்லாம் போய் உடம்புலாம் ஏற்றி அடி நல்லா இருக்குமா அப்படி இருப்போம். ஏன்னா நம்ம ஹைட்டும் இருக்கிறோம் ஒயிட்டும் இருக்கோம், நல்லாவே இருக்கிறதுனால ஒரு உடனே கவர் ஆகிடும் கண்ணுக்கு.
என்னப்பா எப்படிப்பா எப்படி பாச்சா போச்சாப்போ டெய்லி ஆளுங்க போகும்போது வரும்போது இங்கே பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு மாதிரி பார்ப்பாங்க, வருவாங்க, பேசுவாங்க. நம்ம போகும்போது அப்படி அப்படி சர்க்கிள் பெருசாகி பெருசாகி நாளடைவில் நம்மளும் வந்து ஒரு டீமில் ஒரு மெம்பராக வந்து ஓகே இவன் இருந்தாக்கா ஓகே அப்படின்னு. ஏன்னா நம்ம லோடும் பண்ணுவோம், யார்ட்டையும் தேவையில்லாத பேச்செல்லாம் வச்சுக்க மாட்டோம். நம்மகிட்ட யாராச்சும் தேவையில்லாத பேச்சு வச்சுட்டாங்கனாக்கா அப்புறம் பேச்சு வச்சுக்க மாட்டோம்னு வச்சிங்களா. அப்படியே இருக்கும், ஜாலியாக இருக்கிறனால நல்லபடியாக அழகாக போயிட்டு இருக்குதுங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா அப்புறம் செட்டு அதிகமாகிடுச்சு, டெவலப் ஆகிட்டோம், நிறையா லிங்க் ஆகி போச்சு, நிறைய சேவல் கோழிங்க ஆகி போச்சு. நம்ம வீட்டில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா வார வாரம் டப்பிங் பார்த்து செலக்ட் பண்ணுற சேவலுங்களை விட கேன்சல் பண்ணுற சேவலுங்க தான் அதிகமாக இருக்கும். இது வேணாம் இது வேணாம் இது வேணான்ட்டு நம்ம செட்டில் நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் நம்ம செட்டுக்கு பெரிய செட்டில் போய் அங்கே போய் அதுங்களை பார்த்து அதுங்க ஓகே ஆனதுக்கப்புறம் தான் மெயினாகவே போகும். நமக்கு ஓகேவா இருக்கிற சேவல் அங்கே ரிஜெக்ட் ஆகும், அதுக்கப்புறம் அங்கே மேலே அது மாதிரி எல்லாருமே கலந்து காட்டி ஒரு குடும்பம் மாதிரி நல்லா ஜாலியாக இருக்கும். ஒரு கோழி சோக்கு சண்டை எதிரி ஆச்சா போச்சாலாம் கிடையாது, நண்பன் தான். என்ன சேவல் சண்டை போடும் நேரத்தில் மட்டும்தான், களத்தில் மட்டும்தான் சேவல் சண்டையாக இருக்குமே தவிர சண்டை போடுற ரெண்டு பேருமே களத்தில் நண்பன் தான். ஜெயிச்சாலும் தோத்தாலும் நண்பன் நண்பன் தான். மனசுக்குள்ள வருத்தம் கொஞ்சம் இருக்கும், ஐயோ தோத்துருச்சே சேவல்ன்ற மாதிரி வருத்தம் இருந்தாலும் நண்பன் தான். எப்போ போனாலும் வாப்பா சாப்பிட்றியா, உட்காரு, என்ன பண்ணுற ஏது பண்ணுற, அதுதாங்க நல்ல விஷயம், நல்ல நட்பு, நல்ல ஒரு பழக்க வழக்கம். இப்போல்லாம் வந்து எதிரியாக பார்க்குறாங்க, எப்படி இவன் வந்தான்னா இவனை போட்டுடணும் அப்படின்ட்டு எதிரியாக பார்க்குறாங்க. அதெல்லாம் வாழ்க்கைக்கு. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து சின்ன லைஃப் வந்து லெமன் சைஸ் கூட கிடையாது, கடுகு சைஸ் தான். கைக்குள்ளே வச்சு மூடிங்கன்னா எங்கே இருக்குன்னு தெரியாது. அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. ஆனால் இந்த உலகம் பார்த்தீங்களா, லெமன் சைஸு, லெமன் சைஸுக்கும் கடுகு சைஸுக்கும் எங்கே இருக்கும்? இந்த லெமனுக்குள்ளே கடுகை வச்சாலும் எங்கே இருக்குன்னு தேட முடியாது. அந்த மாதிரி life is life like a lemon size, but our life only small size. அப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்துட்டு வாழ்க்கையில் ஜாலியாக போயிடணுங்க. அதுதான் வாழ்க்கை. மற்றபடி சண்டை போட்டுக்கின்னு அடிச்சுக்கின்னு அங்கே போய் சா தூ C C C C C C தேவையில்லாத விஷயம். ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. அடுத்தடுத்த வீடியோ நிறைய உங்களுக்கு போடுறேன், ட்ரைனிங்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய். நான் உங்கள்.